வணக்கம் Astro_Tech நேயர்களே, நாம இதுக்கு முன்னால பதிவுகளில் ராகு கேது அச்சுக்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு பதிவுல நாம பார்க்க போறது ஐந்தாம் பாவ அச்சு. அதாவது ராகு 5ல இருந்து கேது 11ல இருந்தா எந்த மாதிரியான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும், எந்த மாதிரியான அனுபவங்கள், எந்த மாதிரியான வாழ்க்கை சூழல் அமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ அதுல இப்ப ராகு 5ல இருந்தா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அது ஒரு படைப்பாற்றலுக்கு உண்டான ஸ்தானமும் கூட. ஸோ இவங்களுடைய படைப்பாற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியூவாக இருக்கும், புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மாடர்ன் கிரியேட்டிவிட்டியாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இமேஜினேஷன், ஒரு அசம்ஷன் மெத்தடில் இவங்க ஒரு படைப்புகளை உருவாக்குவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த கேது 11ல இருக்கக்கூடிய கேது இவங்களுக்கு இந்த கம்யூனிகேஷன் கேப்பை உருவாக்கி கொடுத்துரும். கம்யூனிகேஷன் கேப்பை உருவாக்கி கொடுத்துரும். அதனால இவங்க வந்துட்டு சோசியல் நெட்ஒர்க்ல இருக்கிறது, இல்லை அந்த ஒர்க்கு, அந்த அதை தொடர்பான ஒர்க்கிங், கம்யூனிகேஷன் இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி நிற்பாங்க. அதுல அல்லது அதுல கொஞ்சம் ஈடுபாடு இல்லாம இருப்பாங்க. ஸோ இதனால இவங்களுக்கு இந்த சொசைட்டில இருந்து கிடைக்கக்கூடிய ஆதரவு அல்லது உதவி அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, நம்பிக்கையான நண்பர்களை மட்டும்தான் வச்சிருப்பாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு நண்பர்கள் ரிலேஷன்ஷிப்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப செலக்டிவ் பர்சன் கூட மட்டும்தான் கம்யூனிகேஷன் வச்சிருப்பாங்க. அப்படிங்கிறதுனால ரொம்ப பெரிய வட்டாரத்துல நட்புகளோ இதோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இவங்களுடைய டேலண்ட், இவங்களுடைய பிளஸ் ராகு வந்துட்டு இவங்களுடைய திறமைகளை வந்துட்டு ரொம்பவும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புல இருந்தாலுமே கூட கேது வந்துட்டு அவங்களுடைய வட்டாரத்தை, சமூக வட்டாரத்தை சின்னதாகவும் ரொம்ப நெருக்கமான அல்லது ரொம்ப தெளிவான தேர்ந்தெடுத்த நட்புகளையும் உறவுகளையும் கொடுத்துடணும். ஸோ இதனுடைய பலகீனம் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு உறவுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள், மனக்கசப்பு, அல்லது அவங்கள புரிஞ்சுக்காம போறது, அல்லது ஒரு பிரிவினுடைய வலிகள், இதெல்லாமே இருக்கும். ஸோ இவங்க லவ் பண்ணாங்கன்னா சீக்கிரம் பிரேக்கப் போயிடும், இல்லை மேரேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடியது இயல்பாகவே இருக்கலாம். ஸோ இது வந்து உணர்ச்சி ரீதியாக எமோஷனல் இதை வந்துட்டு இன்ஸ்டெபிலிட்டிஸ், இன்பேலன்ஸ் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடியது இந்த ராகு 5 11ல கேது இருக்கக்கூடிய அமைப்பு. இவங்களுடைய பொருளாதாரம், தொழில், இல்லது வெற்றிகள், இதுல எல்லாம் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள், வெற்றி வந்துட்டு இவங்களுக்கு கான்ஸ்டண்டா இருக்காது. சில நேரங்கள் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அதிகமாக வரக்கூடியதாக இருக்கும். டக்குன்னு இவங்களுக்கு மாறிடும், சூழலே டக்குன்னு சிலருக்கு மாறிடும். அவங்களை சுத்தின நிறைய பேர் இருந்தாலுமே கூட இவங்க வந்து தனியா தெரியுங்க. இவங்க மட்டும் தனியா தனிமையா உணரக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஸோ டீப் எமோஷனல் கனெக்ஷன் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறதுனால இவங்க எப்பயுமே லோன்லியாக தான் ஃபீல் பண்ணுவாங்க, தனியாக இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வுல இருப்பாங்க. ஸோ நம்ம இதை அடுத்த பதிவுல நம்ம ராகு கேதுவினுடைய அடுத்த அச்சு, ஆறாம் பாக அச்சு, ராகு 6ல இருந்து கேது 12ல இருந்தா என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.